இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம ஏற்கனவே தென்னாப்பிரிக்க பெண் வாரிஸ் அவங்களோட உண்மையான கதையை நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த கதைக்கு நீங்க அதிக வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அந்த கதையை நீங்க பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், டைம் இருக்கிறப்ப போய் பாருங்க. இப்போ நம்ம பார்க்க போற கதை இந்திய பெண்ணுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம். புல்லரிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த கதையை நீங்க முழுசா கேட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த உணர்வு கண்டிப்பா வரும். இந்த கதை ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். எல்லாருமே கட்டாயம் கேட்க வேண்டிய கதை. அப்பாவாலேயே அனாதை என்று கூறி விடுதியில் விடப்பட்டவர், திருமணமாகி வெறும் ஐந்து ரூபாய்க்கு வயல் வேலை செய்தவர், இன்று அமெரிக்க சாஃப்ட்வேர் கம்பெனி முதலாளி. ஆர்வமும் விடாமுயற்சியும் சிகரத்தை தொட்டுவிட வேண்டும் என்ற உந்துதலும் இருந்தால் எதையும் சாதித்துவிட முடியும். அதற்கு உதாரணமாக விளங்குபவர்தான் அனிலா ஜோதி ரெட்டி. அனாதை இல்லத்தில் தங்கி படித்தவர், வெறும் ஐந்து ரூபாய்க்கு வயல் வேலைக்கு சென்றவர், இன்று பள்ளி பிள்ளைகள் படிக்கும் பாடத்தில் இடம் பிடித்திருக்கும் முக்கிய நபராக மாறியிருப்பதோடு அனாதை குழந்தைகளை தேடிப்போய் உதவுபவராக விளங்கும் அதிசய ஆனால் உண்மை கதை இதுதான். ரொம்ப ரொம்ப அருமையான கதைங்க. இந்த கதையை நீங்க முழுசா கேட்டு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அப்போதைய ஆந்திர மாநிலமாக இருந்த இப்போதைய தெலுங்கானா மாநிலத்தின் வாராங்கல்லில் உள்ள ஒரு கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் அனிலா ஜோதி ரெட்டி. தன்னுடன் பிறந்த நான்கு பேரில் ஜோதி இரண்டாவது பெண். வீட்டு வறுமையால் தனது இரண்டு பெண் பிள்ளைகளை தாயில்லா பிள்ளைகள் என்று பொய் சொல்லி அனாதை இல்லத்தில் சேர்த்தார் ஜோதியின் அப்பா. ஐந்தாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு முடிக்கும் வரை அனாதை இல்லத்தில் தான் வசித்தார் ஜோதி. அது மிகவும் கடுமையான வாழ்க்கை. நாள் முழுக்க அழுது கொண்டிருந்த அவரது அக்காவால் சமாளித்து இருக்க முடியவில்லை. எனவே ஜோதியின் அப்பா அவளை வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டார். ஆனால் ஜோதி அங்கேயே இருக்க வேண்டியதாகிவிட்டது. அக்காவும் உடன் இல்லாததால் அம்மா மீதான ஏக்கம் அதிகமாகிவிட்டது. ஒரு வழியாக அனாதை இல்லத்தை அனுசரித்து கொண்டார் ஜோதி. விடுமுறை நாட்களில் கூட இல்ல மேற்பார்வையாளரின் வீட்டில் வேலை செய்து அங்கேயே உண்டு உறங்கியிருக்கிறார் ஜோதி. பத்தாம் வகுப்பு முடித்த உடனேயே வீட்டிற்கு அழைத்து கொள்ளப்பட்டு கையோடு திருமணம் செய்து கொள்ளவும் வற்புறுத்தப்பட்டார். வயதுக்கு வந்த ஓராண்டிலேயே பதினாறாம் வயதில் அவரை காட்டிலும் பத்து வயது கூடுதலான பத்தாம் வகுப்பு கூட தேர்ச்சி அடையாத விவசாயி கணவனுக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டார் ஜோதி. நாள் முழுதும் வறுத்தெடுக்கும் தெலுங்கானா வெயிலில் ஐந்து ரூபாய் சம்பளத்தில் நெல் வயலில் கூலி வேலை செய்த ஜோதி பதினெட்டு வயதிலேயே இரண்டு குழந்தைகளுக்கு தாயானார். வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வயலை நோக்கி ஓடியாக வேண்டும். பொழுது சாய்ந்த பின் வீடு திரும்பியதும் இரவு சாப்பாடு சமைக்க விறகடுப்பில் புகைய வேண்டும். ஸ்டவ் கூட வாங்க முடியாத வறுமையான சூழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் ஜோதியின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. நேரு யுவகேந்திரா சார்பில் கிராம இளைஞர்களுக்காக வகுப்புகள் எடுக்கப்பட்டன. அந்த வகுப்புகளில் பாடம் சொல்லிக் கொடுக்க படித்தவர்கள் வேறு யாரும் இல்லாததால் ஜோதி அழைக்கப்பட்டார். அந்த சம்பளமும் குடும்பத்தை பாதுகாக்க போதாததால் இரவு நேரங்களில் தையல் வேலையில் ஈடுபட்டார். தட்டச்சு கற்றுக்கொண்டார். பார்த்து கொண்டிருந்த வேளையில் அவர் காட்டிய உத்வேகமும் வித்தியாசமான முயற்சிகளும் அவரை யுவகேந்திர மண்டல மேற்பார்வையாளராக உயர்த்தியது. அதன் பிறகு பல வாரங்கள் மாவட்டத்தின் வெவ்வேறு பகுதிகளுக்கு வேலை நிமித்தமாக அலைந்த போதுதான் கல்வியின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டார். சிரத்தை எடுத்து தானும் மேற்கொண்டு படித்தார். திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டப்படிப்பு வரை படித்து அரசு ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். தன் வீட்டிலிருந்து வேலை பார்த்த பள்ளிக்கு செல்ல இரண்டு மணி நேரம் ஆகும். அந்த நேரங்களில் கூட அயராமல் தான் தைத்த துணிகளை பயணம் செய்யும் பேருந்துகளில் விற்றார். தனக்கு கிடைக்கும் கொஞ்ச ஓய்வு நேரத்தில் கூட இப்படி வாழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற வாய்ப்பளிக்கும் வேலைகளில் ஈடுபட்டார். அமெரிக்கா செல்ல வேண்டும் என்ற கனவு ஜோதிக்கு வந்தது. இதற்கு காரணம் அங்கிருந்து வந்த அவரின் உறவினர் ஒருவர். அங்கு சென்றால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என நம்பினார். இதனால் கணினி கற்க ஆரம்பித்தார். கடவுச்சீட்டு விசாவுக்கு பணம் சேர்க்க துவங்கினார். ஒரு வழியாக பணம் சேர்த்த பின் தன் இரு மகள்களையும் விடுதியில் விட்டுவிட்டு அமெரிக்கா சென்றார். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்கிற ஆசையோடு பறந்து சென்ற ஜோதியை அமெரிக்கா உடனடியாக வரவேற்கவில்லை. அங்கு சென்ற பின் சரியான வேலையும் தங்க ஒரு இடமும் கூட கிடைக்காமல் அலைந்தார். ஒரு வழியாக மாதம் முன்னூத்தி ஐம்பது டாலர் கட்டணத்தில் பணம் செலுத்தும் விருந்தாளியாக தங்குவதற்கு ஒரு குஜராத்தி குடும்பத்தை கண்டுபிடித்தார். பணம் செலுத்தும் விருந்தாளின்னா பேயிங் கெஸ்ட், அதாவது ஒரு ஃபேமிலி ஆல்ரெடி அங்கே குடியிருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளாரே ஒரு சின்ன ரூம்ல வந்து நம்ம பேயிங் கெஸ்டா, அதாவது மாசம் மாசம் ஒரு சின்ன வாடகை மாதிரி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம அந்த ரூம்ல தங்கிக்கணும். அதுக்கு பேர் தான் பேயிங் கெஸ்ட். அப்போது அவரிடம் செல்பேசி இல்லை. தினமும் வேலையிடத்திற்கு மூன்று மைல்கள் தூரம் நடந்தே சென்று வருவார். மூவி டைம் என்கிற வீடியோ கடையில் ஒரு விற்பனை பெண்ணாக முதலில் பணியாற்றினார். பிறகு தெற்கு கலிபோர்னியாவில் அரங்கச்சேவை பெண்ணாக, அடுத்து போனிக்ஸ் நிறுவனத்தில் குழந்தை தாதியாக, அரிசோனாவில் எரிவாயு நிலையத்தில் உதவியாளராக, இறுதியாக வெர்ஜீனியாவில் மென்பொருள் ஆளெடுப்பாளராக வேலைக்கு சேர்ந்தார். இறுதியில் விசா பிரச்சனையால் அந்த வேலையையும் விட வேண்டி வந்தது. விசா பிரச்சனையால் தான் சந்தித்த மனவேதனைகளை வேறு எவரும் அனுபவிக்க கூடாது என்று விரும்பினார். அங்கு தோன்றியதுதான் கம்பெனி தொடங்கும் கனவு. அந்த துறையில் மேற்கொண்டு அனுபவம் பெற்றார். பல நாட்கள் மிக கடினமாக உழைத்தார். இன்று ஜோதி ரெட்டி அரிசோனாவில் இயங்கி வரும் கீ சாஃப்ட்வேர் சொல்யூஷன் நிறுவனத்தின் இயக்குனர். ஒரே நாளில் நடந்த அற்புதமல்ல இந்த சாதனை. இது பல வருட இடைவிடாத போராட்டமும் வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்ப்போமே என்று உத்வேகம் கொடுக்கும் துணிச்சலும் ஈன்ற வெற்றிக்கனி. பல கோடி ரூபாய் லாபம் ஈட்டும் நிறுவனத்தின் இயக்குனர் ஜோதி இன்றும் இந்தியா வரும்போதெல்லாம் பல அனாதை இல்லங்களுக்கும் மகளிர் கல்லூரிகளுக்கும் சென்று உரையாற்றுகிறார். கடும் வெயிலில் கூட வெறும் கால்களோடு அன்று நடந்த ஜோதி இன்று அறை முழுக்க அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் காலணிகளில் எதை அணிவது என யோசிக்க பத்து நிமிடமாகும் அளவு உயர்ந்திருக்கிறார். ஒரு காலத்தில் ஒரு தட்டு நிறைய உணவை தன் கண்களால் பார்க்க மாட்டோமா என்று ஏங்கிய ஜோதி இன்று பல ஆதரவற்ற மற்றும் அனாதை இல்லங்களின் பசியை தீர்க்க உதவுகிறார். பண உதவியை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் தங்கள் நேரத்தை ஒதுக்கி ஆதரவற்ற பிள்ளைகளோடு செலவழிக்க முடிவதே சிறந்த தானம் என்பது இவரது கருத்து. அதனால் அடிக்கடி இந்தியா வந்து தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் இயலாதவர்களுக்கு செய்து வருகிறார் ஜோதி ரெட்டி. நான் வறுமையான குடும்பத்தில் பிறந்தேன், வறுமைக்கே வாழ்க்கைப்பட்டேன். ஆனாலும் வறுமையிலேயே இருந்துவிட முடியாது என்னால் என்று உறுதியான குரலில் கூறுகிறார் ஜோதி. அன்று தன் வீட்டு பிளாஸ்டிக் டப்பாக்கள் நான்கில் அரிசியும் பருப்பும் நிறைத்து வைத்தாலே போதும் என்று இருந்தது அவருக்கு. என் பிள்ளைகளுக்கு வயிறார உணவளிப்பதற்கும் மேலாக ஏதாவது செய்தாக வேண்டும் என்பதே என் கனவாக இருந்தது. நான் பட்ட கஷ்டங்களை என் பிள்ளைகள் படக்கூடாது. பதினெட்டு வயதில் இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தாயானேன். அவர்களுக்கு பொம்மை வாங்க, மருந்து வாங்க என்னிடம் போதிய பணம் இருந்ததில்லை. பள்ளியில் சேர்க்க வேண்டிய நேரத்தில் தேர்ந்தெடுத்தது தெலுங்கு வழி கல்வி. ஏனென்றால் அதில்தான் மாத கட்டணம் இருபத்தைந்து ரூபாய். அப்போது ஆங்கில வழி கல்வி கட்டணம் ரூபாய் ஐம்பது. அந்த ஐம்பது ரூபாயில் எனது இரண்டு பெண் குழந்தைகளும் படித்து விடுவார்கள் என்பதால் தெலுங்கு வழி கல்வியை தேர்வு செய்தேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்டாயமாக இந்தியா வந்து விடுவார் ஜோதி. அன்று அவரது பிறந்த நாள். அந்த நாளை வாரங்களில் உள்ள வெவ்வேறு அனாதை இல்ல குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார். மனநலம் பாதிப்புற்ற இருநூத்தி இருபது குழந்தைகளை தன் பொறுப்பில் ஏற்று அந்த இல்லத்திற்கு நன்கொடை அளித்து வருவதாக ஆர்வமுடன் குறிப்பிடுகிறார். கார் ஓட்டுவதில் ஜோதிக்கு மிகப்பெரிய ஆர்வம். அது அமெரிக்கா போனால்தான் சாத்தியமாகும் என்பது அவரது நம்பிக்கை. வீட்டில் கடுமையான கட்டுப்பாடுகள். ஆனால் ஒரே ஒரு நல்ல அம்சம், எனது இரண்டு குழந்தைகளோடு வாழ்க்கையுடன் போராடும் பொறுப்பை கணவர் என் வசம் விட்டுவிட்டார். என் மகள்கள் என்னை போலவே கடுமையான உழைப்பாளிகள், கொஞ்சம் கூட நேரத்தை வீணாக்க மாட்டார்கள் என்று சிரித்தபடியே கூறுகிறார் ஜோதி. அவரது இரண்டு பெண் குழந்தைகளும் மென்பொறியாளர்கள். இருவருமே திருமணம் முடித்து அமெரிக்காவில் வாழ்கிறார்கள். ஜோதி அமெரிக்காவில் ஆறு வீடுகளும் இந்தியாவில் இரண்டு வீடுகளும் வாங்கியிருக்கிறார். ஆம், அவரது கார் ஓட்டும் கனவும் நிஜமாகிவிட்டது. ஸ்போர்ட்ஸ் கருப்பு கண்ணாடி அணிந்து கொண்டு தலைமுடியை தளர்வாக விட்டபடி மெர்சிடஸ் பென்ஸ் காரை ஓட்டிச் செல்கிறார். காகாதியா பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு. இரண்டாம் நிலை ஆங்கில பாடத்தில் ஜோதியை பற்றிய பாடம் இடம்பெறுகிற அளவிற்கு இன்று ஜோதி உயர்ந்துள்ளார். நம்ப முடியுமா உங்களால்? ஒரு காலத்தில் இதே பல்கலைக்கழகத்தில் எனக்கு ஒரு வேலை கேட்டு கெஞ்சினேன், மறுத்துவிட்டார்கள். இன்றைக்கு கிராமத்து பிள்ளைகள் நிறைய பேர் என்னை பற்றி படித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழும் மனுஷி யார் என்று காண விரும்புகிறார்கள். கீழிருந்து மேல் நோக்கி போவது முக்கியமில்லை, ஆனால் மேலே போன பின்பும் கீழ் நோக்கி பார்வையை செலுத்துபவர்களையே உலகம் சரித்திரமாக்கி மற்றவர்களுக்கு பாடமாக்கி படிக்க வைக்கும். என்னங்க, நான் சொன்ன மாதிரி அப்படியே புல் அரிச்சு போயிடுச்சுல்ல? பெண்களுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் இல்லாத காலகட்டத்தில் பிறந்த ஜோதி அவங்க தன்னுடைய உழைப்பால எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? இத்தனைக்கும் அப்போல்லாம் இப்போ இருக்கிற டெக்னாலஜியெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. அப்படிப்பட்ட காலத்திலேயே அவங்க வாழ்க்கையில சாதிச்சிருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சரிசமம்னு ஆயிடுச்சு. பெண்களோட முன்னேற்றத்திற்கு யாருமே தடை சொல்றதில்ல. டெக்னாலஜியும் விரல் நுனியில் இருக்குங்க. இப்போ மொபைல் ஃபோன் இல்லாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையுமே மொபைல் ஃபோன் இருக்கு. நம்ம முன்னுக்கு வரணுன்ற ஒரு எண்ணம் வேணுங்க. அதற்கான உழைப்பு கண்டிப்பாக வேணும். என்னால் முடியாது, எனக்கு தெரியாதுன்னு ஒதுங்கி இருக்கிறத விட நம்மளால முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யணுங்க. நீங்கள் உங்களுடைய கனவுகளையும் லட்சியத்தையும் நோக்கி அடியெடுத்து வைக்கும்போது அதற்கான பாதைகள் தானாகவே தெரிய ஆரம்பித்து விடும். ஸோ நம்மளாலே செய்ய முடியும், நம்மளும் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்ற உறுதியோட நம்பிக்கையோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல வழி பிறந்தே தீரும். எனக்கு இந்த கதையை படித்ததுமே அப்பா அந்த காலத்துல இந்த அளவுக்கு சாதனை பண்ணியிருக்காங்களே, இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால தான் இந்த கதையை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.